கத்தார் அமீர் ஷேக் தமிம் பின் ஹமத் அல்தானியுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் உரையாடல் நடத்தினார். அப்போது கத்தார் தலைநகர் தோஹாவில் நடத்தப்பட்ட தாக்குதல் குறித்து பிரதமர் கவலை தெரிவித்தார். இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கத்தாரில் இறையாண்மைக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலை இந்தியா கண்டிப்பதாகவும், பிரச்சினைக்கு தூதரக ரீதியில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணவும், பிராந்தியத்தில் அமைதி நிலைத்தன்மை ஏற்பட இந்தியா துணை நிற்பதாகவும், தீவிரவாதத்தை எந்த வடிவில் வந்தாலும் ஏற்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனியுடன் பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு உரையாடினார். அப்போது முதலீடு, இராணுவம், பாதுகாப்பு, விண்வெளி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கல்வி, இரு நாட்டு மக்களுக்கு இடையேயான உறவு, தீவிரவாதத்தை எதிர்கொள்ளுதல் போன்றவற்றில் இருதரப்பு உத்தி சார்ந்த கூட்டாண்மையில் உள்ள முன்னேற்றங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் விரைவில் முடிவுக்கு வந்து அமைதி நிலவ வேண்டியதன் அவசியம் குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். பிரதமர் narendramodiயின் தாயின் பெயரில் மரம் நடுவோம் என்ற இயக்கத்தின் கீழ் அனைத்து நகராட்சிகளிலும் உள்ள பள்ளிகளிலும் கிராமங்களிலும் மரம் நடும் திட்டத்தில் பொதுமக்கள் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டுமென மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் சனான் சட்டமன்ற தொகுதியில் 66 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அமித்ஷா, 2029ஆம் ஆண்டிற்குள் சனான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் குடிநீர், சாலை, சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படும் என்றார். நிலையான வளர்ச்சிக்காக நட்பு நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் மத்திய அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக கூறினார். அதே நேரத்தில் ஐரோப்பிய யூனியன் மற்றும் நியூசிலாந்து உடனான வர்த்தக பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், ஓமன் நாட்டுடனான ஒப்பந்தம் விரைவில் இறுதி செய்யப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆஸ்திரேலியா, சிலி, பெரு, பிரிட்டன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நட்பு நாடுகள் ஒன்றிணைந்து இதனை வளர்ச்சியடைந்த உலகத்தின் ஒரு அங்கமாக இருக்க இந்தியா விரும்புவதாகவும், அதற்கு நட்பு நாடுகள் ஒன்றிணைய வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் வாழும் இந்திய மக்கள் கல்வி பயில இந்திய பாடத்திட்டம் அமல்படுத்துவது குறித்து ஆராயப்பட்டு வருவதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தில்லி IIT வளாகத்தில் உள்ள அபுதாபி மைதானத்தில் நேரில் சென்று பார்வையிட்டார். அபுதாபி மையத்தின் தலைவர் சாரா முஸ்லமை சந்தித்து பேசிய அமைச்சர் கல்வி தொடர்பான பல்வேறு அம்சங்களை விவாதித்தார். இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் இடையே புதிய கல்வி பாலம் உருவாக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். பல்வேறு வளர்ச்சியடைந்த நாடுகள் இந்தியாவின் கல்வி நிறுவனங்கள் தங்கள் நாடுகளில் நிறுவப்பட வேண்டுமென விரும்புவதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
SSLV எனப்படும் சிறு செயற்கைக்கோள் ஏவுதளம் தொடர்பான தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக பல்வேறு நிறுவனங்களுக்கிடையே இஸ்ரோ ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. நியூ ஸ்பேஸ் இந்தியா நிறுவனம், இன்ஸ்பேஸ் மற்றும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஆகிய நிறுவனங்களுடன் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதன்படி SSLV தொழில்நுட்பத்தை இஸ்ரோ வணிக ரீதியில் உற்பத்தி செய்வதுடன் உலகளாவிய சந்தையில் இந்தியாவின் சிறு செயற்கைக்கோள் ஏவுதளத்திற்கான தனி இடத்தை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பணியாளர் மேலாண்மை மற்றும் பொது நிர்வாகத் துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையில் புதுதில்லியில் இந்தியா சிங்கப்பூர் உயர்மட்ட அளவிலான கூட்டுப் பணிகள் குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குறைகள் தீர்ப்பு கண்காணிப்பு அமைப்பு, தேசிய மின் ஆளுமை சேவை, விநியோக மதிப்பீடு குறித்து போர்ட்டல்களை இந்த கூட்டத்தில் இந்தியா பகிர்ந்து கொண்டது. பொதுமக்களுக்கான அரசு சேவைகளை ஒருங்கிணைக்கும் டிஜிட்டல் தடம் குறித்து சிங்கப்பூர் தரப்பில் எடுத்துரைக்கப்பட்டது. இரு நாடுகளிலும் உள்ள குடிமக்களின் நலனுக்காக பொது சேவை வழங்கல் அமைப்புகளின் செயல்திறன், வெளிப்படைத்தன்மை உள்ளிட்டவற்றை மேம்படுத்துவதை இந்த பரிமாற்றம் நோக்கமாக கொண்டது.